அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஜைடெக்ஸில் ஜைட்டானிக் ஆக்டிவ் ப்ளஸ் அப்படின்னு வந்து புது ப்ராடக்ட் வந்து ஏலத்துக்காக இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இது என்ன பர்பஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நேனோ டெக்னாலஜியில் வர்ற ஒட்டும் பசை. இப்போது நார்மலாக நம்ம வந்து ஒட்டும் பசை வந்து மருந்தடிக்கிறப்ப பயன்படுத்திக்கிட்டு இருப்போம். அது பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு சதவீதம் வந்து சிலிக்கான் பேஸில் தான் வந்து கம்பெனிக்கு கொடுப்பாங்க. இது வந்து பாலிமரிக் பேஸில் வர்றது. சிலிக்கானுக்கும் பாலிமரிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிலிக்கான் வந்து அந்த இலையில பரவுறதை மட்டும் செய்யும். இந்த பாலிமரிக்கில் இந்த நேனோ டெக்னாலஜியில் வர்றது என்ன ப்ளஸ் அப்படின்னா, உங்களுக்கு ஊடுருவும் தன்மையோடு வரும். நம்ம கொடுக்குற மருந்து வந்து இலை அந்த எதுக்கு நம்ம அடிக்கிறோமோ அதில் ஊடுருவும். அப்போ ஊடுருவுறப்போ உங்களுக்கு நமக்கு வந்து அந்த மருந்தோட பயன், மருந்தோட வீரியத்தன்மை அதிகரிக்கும். அதே மாதிரி நம்ம கொடுக்குற பர்பஸ் வந்து உங்களுக்கு சீக்கிரம் ஒரு புழுவோ ஒரு ஃபங்கசைடோ எதுக்கு கொடுத்தாலும் அது வந்து சீக்கிரமாக கண்ட்ரோல் கிடைக்கும். இது வந்து நம்ம மருந்து கூட பயன்படுத்துகிறப்போ அந்த ஒழுகிறது வந்து உங்களுக்கு குறையும். நார்மலாக நீங்கள் வந்து மருந்து அடிக்கிறப்போ ஃபுல்லாக ஒழுகும், இதில் ஒழுகிறது கம்மியாகும். அதே மாதிரி இப்போ நம்ம மருந்து அடிக்கிறோம், மழை வந்துருச்சு அப்படின்னாலும் இந்த நம்ம இது ஆக்டிவ் ப்ளஸ் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அடிச்சிருந்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மழை இல்லைனாலும் அதனோட மருந்தோட வீரியம் குறையாமல் வச்சுக்கும். அதே மாதிரி இப்போ ப பனி வருது அப்படின்னாலும் உங்களுக்கு தண்ணி நிறையா லீஃப்லாம் இருக்கும். அப்போ வந்து நம்ம காலையில் போய் மருந்து அடிக்கிறப்போ அந்த மருந்து வந்து தண்ணியோடு சேர்ந்து டைலூட் ஆகி அதனோட வீரியத்தன்மை குறையும், ஒரு ஈவனாக பரவும். ஒரு சில விஷயத்தை நம்ம வந்து நம்ம அடிக்கிறப்போ வந்து சில இடங்களில் படாது மருந்து, பேக் சைடுலேயோ ஃப்ரண்ட்லேயோ வந்து அந்த நம்ம அடிக்கிற மருந்து வந்து பரவாது. இந்த ஊடுருவும் திறன் இருக்குது அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து அது நல்லா பரவி உள்ள அப்சர்வ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அப்போ வந்து நமக்கு அந்த பூச்சி கண்ட்ரோலோ புழு கண்ட்ரோலோ நல்லா கிடைக்கும். இது வந்து நீங்கள் மழை காலம் பனிகாலம் எதுக்கு இருந்தாலும் நம்ம இதை வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி வந்து நம்ம அழுகலுக்கு வந்து ஃபங்கசைடெல்லாம் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். வேறு அழுகலுக்கு வந்துட்டு சில பேர் பயாலஜிக்கலில் கொடுப்போம், சில பேர் கெமிக்கலில் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறப்போ அந்த கீழே அடிக்கிற சிஓசியோ அல்லது வேறு எந்த ஃபங்கசைடு நீங்கள் அடிச்சிங்கனாலோ அதுக்கும் இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து அந்த அழுகல் எல்லாம் வந்து கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி ஃபங்கஸ் வந்து பிரச்சனை இது வந்து உங்களுக்கு ஈஸியாக அந்த கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஏன்னா இது வந்து வேர்லேயோ இலைகள் எந்த இடத்துக்கும் வந்து ஊடுருவும் உள்ள அப்சர்வ் பண்ணுற விஷயம் வந்து இந்த ப்ராடக்டில் இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு நார்மலாக ஒட்டும் பசையில் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் அதனோட கட் இப்போது அதனோட கண்ட்ரோல் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த கண்ட்ரோல் கிடைக்கல அப்படின்னா நம்ம மருந்தோட அளவுகளை தான் அதிகப்படுத்திக்கிட்டே இருப்போம். ஒரு நூறு மில்லி கொடுக்குற இடத்துல இரநூறு மில்லி கொடுக்குறோம், இரநூறு மில்லி கொடுக்குற இடத்துல முந்நூறு மில்லின்னு அந்த மருந்தோட அளவுகள் அதிகப்படுத்துகிறோமே தவிர அந்த மருந்து எஃபிஷியன்சியாக வேலை செய்கிறதுக்கு வந்து நம்ம ப்ராப்பராக வேலை செய்கிறது இல்லை. அப்போ என்னென்னா நமக்கு செலவு தான் அதிகமாக போகும். செலவு அதிகமானாலும் அந்த க அந்த பூச்சியோ புழுவோ இந்த சொரிக்காயோ ஏதோ ஒன்று கட்டுப்பாட்டுக்கு வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது க- அது கண்ட்ரோலுக்கு வர்றதில்ல, செலவு அதிகமாகுது. இப்போ இது வந்து நீங்கள் பயன்படுத்துகிறப்ப என்னென்னா அந்த மருந்தோட அளவுகள் வந்து கம்மியாக இருந்தாலும் இந்த மருந்தோட எஃபிஷியன்சி அதிகமாக நமக்கு கிடைக்கிறதுனால உங்களுக்கு அந்த அதனோட பர்பஸ் வந்து சால்வ் ஆகும். ரெண்டாவது, தேவையில்லாமல் நம்ம அதிகமாக மருந்து அடிக்க அடிக்க செடி வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு கெமிக்கல் மருந்து போகிறப்போ பூ உதறது இருக்கும் அல்லது சரம் இருகல்லாம் வரும். அப்போ அந்த மருந்தோட அளவுகளை குறைச்சி அதனோட நம்ம எதுக்காக அடிக்கிறோமோ அதனோட பர்பஸும் சால்வ் ஆகணும். அந்த விஷயத்துக்கு வந்து இது இந்த ப்ராடக்ட் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இப் அது இது வந்து மேலே அடிக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, ட்ரின்ச்சிங்க்கு கொடுக்குறீங்க ஒரு அழுகலுக்காக அப்படிங்கிற மருந்துகள் கூடலாம் நீங்கள் இது கலந்துக்கலாம். இது மினிமம் வந்து பேரலுக்கு வந்து ஐம்பது மில்லியிலிருந்து நூறு மில்லி வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.